ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான கதையோடு வந்திருக்கேன். கதையோட ஒன்லைன் என்னென்னா, ஹீரோயின் கேடன். கேடனை சுற்றி தான் இந்த கதை ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகும். கேடனுக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அதில் அவளுக்கு பிரெயின் இன்ஜுரியால் நிறைய மெமரி லாஸ் ஆயிருக்கும். அவளுக்கு என்ன ஆச்சுங்கிறத கண்டுபிடிப்பா. அதை கண்டுபிடிக்கும் போது அந்த Twist நம்மளே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். இப்போ நேராக கதைக்குள்ள போயிடலாம். இந்த சீரீஸோட நேம் பீவர் த லயர்ஸ். இவங்க சின்க்ளர் ஃபேமிலி. இவங்கள ஒரு வகையில் அமெரிக்கனோட ராயல்ட்டின்னு கூட சொல்கிறாங்க. இவங்களுக்குன்னு ஓன் ஐலாண்ட் இருக்குது. ஒரு ஒரு சம்மருக்கும் ஃபேமிலி எல்லாரும் அங்கே கேதர் ஆகி சம்மர் ஃபுல்லாக அங்கே தான் என்ஜாய் பண்ணுவாங்க. சின்க்ளருக்கு மூணு டாட்டர்ஸ். அதில் ஃபர்ஸ்ட் பொண்ணோட பொண்ணு தான் கேடன். செகண்ட் பொண்ணோட பையன் தான் ஜானி. ஜானிக்கு ஒரு பிரதரும் இருக்கான். தேர்ட் பொண்ணுக்கு மிரைன். அதோட அவளோட ட்வின் சிஸ்டர்ஸ் கேடி, ஜானி, மிரைன். இவங்க மூணு பேருமே கசன்ஸ். அதோட அவங்க கூட கேட் இருப்பான். கேட் யாருன்னா ஜானிக்கு அப்பா இல்லை. ஸோ ஜானியோட அம்மா வேற ஒருத்தரை டேட் பண்ணிட்டு இருப்பாங்க டென் இயர்ஸாக. அவரோட அண்ணன் பையன் தான் கேட். இவங்களோட சிக்ஸ்த் சம்மரில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட் இங்கே கூட்டிட்டு வருவாங்க. சம்மர் சிக்ஸ்லேருந்து இவங்க நாலு பேரும் எப்போ ஒன்றா தான் இருப்பாங்க. நிறைய ஃபன் பண்ணுவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க, ஒன்றா விளையாடுவாங்க, அதோட ஒன்றா பொய்யும் சொல்லுவாங்க. சின்க்ளர் ஃபேமிலியே இவங்களை வந்து லயர்ஸ்னு கூப்பிடுவாங்க. சம்மர் சிக்ஸ்டீனோட குரூப் ஃபோட்டோலேருந்து தான் கதையே ஆரம்பிக்கும். சம்மர் சிக்ஸ்டீனில் தான் கேடிக்கு ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். கேட் அவளுக்கு பிடிச்சிருக்கும். அதே மாதிரி தான் கேட்டுக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. கேட் ஒரு லெட்டர் எழுதிட்டு இருப்பான். அதை கேடி பார்த்துருவா. அதை வெளியேந்து பார்க்கும்போது ஒரு லவ் லெட்டர் மாதிரி இருக்கும். இவளுக்கு தான் அதை தர போறான்னு நினச்சிட்டே இருப்பான். இதெல்லாம் நினச்சிட்டே இருக்கும்போது அவள் முழிப்பா. சம்மர் சிக்ஸ்டீன் எல்லாமே ஃப்ளாஷ்பேக் தான். சம்மர் செவன்டீன் ஆயிடுச்சு இப்போ. கேடி வந்து அவள் ஹேர் கலர்லாம் மாற்றி அவள் ஃபேஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிருக்கும். ஏன்னா ஆக்சிடென்ட்க்கு அப்புறமா அவள் ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பா. ஏன்னா லயர்ஸ் யாருமே அவளை காண்டாக்ட் பண்ணவே இல்லை. அவள் ஃபேமிலியிலேருந்து கூட யாருமே வரல. அவங்க அம்மா மட்டும்தான் அவ கூட இருப்பாங்க. அவளோட பழைய நினைவுகள் வந்து வந்து போகிறதுல அவளுக்கு மைக்ரேஷன் நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கும். அவளுக்கு சம்மர் சிக்ஸ்டீனில் என்ன ஆச்சு, அதோட ஆன்சர்ஸை கண்டே கண்டுபிடிச்சே ஆகணும்னு ரொம்ப தீவிரமாக இருப்பாள். அதனால அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த சம்மருக்கு நம்ம ஐலாண்ட் போகலாம். ஏன்னா டாக்டர் சொல்லியிருப்பாங்க அவள் இருந்த இடத்துல அவள் திரும்பி இருந்தானா அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லி. அதனால அவங்க அந்த ஐலாண்டுக்கு போவாங்க. அவங்க நைட் டைமில் தான் அங்கே ரீச் ஆவாங்க. அங்கே போய் இறங்குனா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா அவள் பார்த்த வீடே அங்கே இருக்காது, எல்லாமே வேறையாக இருக்கும். அவளுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். திருப்பி சம்மர் சிக்ஸ்டீன்னு காட்டுவாங்க. அதில் கேட் அவளுக்காக லெட்டர்லாம் எழுதிட்டு இருப்பான். அடுத்த நாள் பார்த்தா அவ கூட பேசவே மாட்டான். கேட்டுக்கு எப்பவுமே ஒரு இன்செக்யூர் ஃபீல் இருக்குது. ஏன்னா அவனும் அவன் அங்கிளும் வந்து இந்தியன்ஸ். அதோட ஜானியோட அம்மாவை இன்னும் அந்த அவங்க அங்கிள் மேரேஜ் பண்ணாமல் இருப்பார். அப்புறம் மிரேனும் கேடியும் பேசி ஒரு வழியாக திருப்பியும் கேடனோட பேச்சப் பண்ணிடுவாங்க. திருப்பியும் கேடியும் கேடனும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. கேட்டும் ஜானியும் சண்டை போட்டுக்குவாங்க. கேடி கிட்ட அதை சொல்லுன்னு சொல்லி. என்னன்னு கேட்பா. இவன் சொல்லாமே கேட் போயிடுவான். அதுக்கப்புறம் தான் தெரியும் கேட் வந்து இந்தியா போயிருக்கப்போ ஆல்ரெடி ஒரு பொண்ணை டேட் பண்ணிட்டு இருந்திருப்பான். கேடனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். இப்போ சம்மர் செவன்டீனை காட்டுவாங்க. மார்னிங் அவன் எந்திரிச்சு அந்த ஐலாண்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது லயர்ஸ்லாம் பேசிட்டு இருக்க சவுண்ட் வரும். இவ அங்கே போய் நிற்பா. எல்லாரும் ஒன்றுமே நடக்காத மாதிரி நார்மலாக பேசுவாங்க. இவ உடனே கேட்பா, எனக்கு இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஒன் இயர் ஆயிடுச்சு, ஒருத்தருமே எனக்கு கால் பண்ணவே இல்லை ஏன் அப்படின்னு கேட்பா. அப்புறம் அவங்க தான் சொல்லுவாங்க, உங்கள் அம்மா தான் சொன்னாங்க இந்த மாதிரி கால் பண்ணால் நீ ரொம்ப இதாயிடுவேன்னு சொல்லி, அதனால தான் நாங்கள் கால் பண்ணல, உன்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவளுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா கேட்டோட அவள் லாஸ்ட் சம்மரில் எப்படியெல்லாம் இருந்தாலும் அவளுக்கு நல்லாவே தெரியும். முக்கியமாக கேட் பேசாதது தான் அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சம்மர் சிக்ஸ்டீன் ஞாபகம் வரும். அதில் ஞாபகம் வரப்போ தான் தெரியும் அவங்களோட கிராணி இறந்துருப்பாங்க. அப்புறம் தான் அவள் நினைப்பா, ஒரு வருஷம் தான் ஆச்சு கிராணி இறந்து, ஆனால் கிரானியோட நினைவுகள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு வேறு மாதிரி வீடு கட்டியிருக்கீங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதே பிடிக்காது, ஆனால் எல்லாத்தையும் மாற்றிட்டீங்கன்னு சொல்லி அவங்க தாத்தாட்ட போய் சண்டை போடுவா. அப்புறம் லயர்ஸ்ட்டை போய் பேசி ஹெல்ப் கேட்பா. எனக்கு ஞாபகப்படுத்த ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு கிராணி இறந்தது வரையும் ஞாபகம் வந்துருச்சு, அவங்களோட ஃபியூனரல் அது கண்டிப்பாக நடந்திருக்கும், எனக்கு அதை பற்றி சொல்லுங்கள், ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் கேடியோட மாம் லயர்ஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க எதையும் ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி. அதனால அவங்க அதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. கேடிக்கு ரொம்ப கோவம் வரும், அவளுக்கு முடியாம ஆகும், நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டே இருப்பாள். சம்மர் சிக்ஸ்டீனில் அவங்க கிராணி இறந்ததுக்கப்புறம் மூணு டாட்டர்ஸும் சொத்துக்காக சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மூணு பேத்துக்குமே மணியோட நீடு இருக்கும். கேடனோட அம்மா அவங்க அப்பாவை டிவோர்ஸ் பண்ணணும்னு இருப்பாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு மணி வேணும். ஜானியோட அம்மா கேடோட அங்கிளை மேரேஜ் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு அதுக்கு மணி வேணும். அப்புறம் மெரன் மெரனோட அம்மாவும் அப்படி தான், அவங்களுக்கும் மணி வேணும். ஸோ மூணு டாட்டர்ஸும் மணிக்கு வேண்டி சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் கிராணி இறந்ததுக்கப்புறம் தான் தெரியும் சின்க்ளருக்கு இவங்க மூணு டாட்டரும் பர்ஃபெக்ட் கிடையாது, கிராணி தான் எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க, அவங்க எல்லாத்தையுமே மேக் ஓவர் பண்ணி வச்சுருக்காங்க, இவங்களை அவங்க தான் கைட் பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்லி. அவங்க கைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னொடனே டோட்டல் கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. கேடி லயர்ஸ்ட்டு ஹெல்ப் கேட்பா. நீங்கள் எனக்கு நடந்த இன்சிடென்ட் பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம், ஃபியூனரல் அன்னைக்கு என்ன நடந்தது அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேர்த்திட்ட கேட்பா. மூணு பேரும் வேறு வழி இல்லாமல் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஃபியூனரல் அன்னைக்கு இவங்க மதர்ஸ் மூணு பேரும் செம்மையாக சண்டை போட்டிருப்பாங்க. அதில் சிங்க்லர் ரொம்பவே கோவமாக இருப்பார். ஃபியூனரல் செரமனிக்கு மிரைனோட பாய் ஃப்ரெண்டும் வருவான். மிரைன் ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பா. ஆனால் ஜானிக்கு மிரைனோட பாய் ஃப்ரெண்ட் வந்து தான் பிடிக்காது. மிரைன் அவனை ஒரு இடத்துல வெயிட் பண்ண சொல்லியிருப்பா. ஆனால் அவன் அவனை பார்க்காம அங்கேருந்து கிளம்பிடுவான். ஏன்னு கேட்குறப்போ ஜானி அவன்கிட்ட ஒரு ரீசன் சொல்லி அவன் அங்கேருந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவான். இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேடன்ட்ட சொல்லுவாங்க. கேடனும் சரின்னு சொல்லிட்டு கேட்டும் கேடனும் அங்கேருந்து கிளம்பி போகும்போது கேட் கிட்ட பேசுவா. நீ மட்டும்தான் இது வரையும் என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லுவான். ஏன்னு கேட்டால் அவளுக்கு அந்த ஃபியூனரல் அன்னைக்கு என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் ஞாபகம் வந்திருக்கும். அதில் இப்போ வந்து ஜானி அவகிட்ட பொய் சொல்லியிருக்காங்கிறது சொல்லுவான். கேட் அவன் மேலே ரொம்ப கோவமாயிருவான். உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்ல, அதனால தான் நாங்கள் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் நீ எங்ககிட்டயே பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட் கோவமாய் கிளம்பிடுவான். மிரேனோட பாய் ஃப்ரெண்டுன்னு வந்தவன் ஜானியை ஒரு வீடியோ வச்சு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருப்பான். அதனால தான் அன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவன் அங்கேருந்து கிளம்பியிருப்பான். அது கேரிக்கும் ஞாபகம் வந்திருக்கும். அப்புறம் டூ டேஸ்க்கு அப்புறமா இண்டிபெண்டன்ஸ் டே வரும். அதை சின்க்ளர் வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. சின்க்ளர் ஃபேமிலிக்கு எப்பவுமே ஒரு ரோல் இருக்குது. அவங்க சோகத்தை வந்து வெளியே காட்ட மாட்டாங்க. அவங்க கிராணியர் வந்து ஒன் வீக் தான் ஆயிருந்தாலும் அவங்க இந்த செலிப்ரேஷன்ல எல்லாம் விட்டு கொடுக்கறதே கிடையாது. கேடி வந்து கேட் கிட்ட நார்மலாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுவா. ஸோ இவங்க நாலு பேர் ஒன்றா தான் இருப்பாங்க. இவங்க மட்டும் தனியாக பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. ஐலாண்ட்லேயே இன்னொரு இடத்துல நிறைய பேர்த்த இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் கேடிக்கு தெரிய வரும் கேட்டோட கேர்ள் ஃப்ரெண்டும் இங்கே பக்கத்தில் தான் இங்கே வந்திருக்கான்னு சொல்லி. ஸோ அவளையும் அவளை இன்வைட் பண்ண சொல்லுவாள். இதை போய் மிரன் கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருப்பா. நான் தெரியாமல் வளரிட்டேன், இப்போ அவள் வரப்போறா, நான் எப்படி ஹேண்டில் பண்ண போறேனே தெரியலன்னு சொல்லிட்டு இருப்பா. மிரேன் அதெல்லாம் விட பார்த்துக்கலாம்னு சொல்லுவா. மிரேன் நல்லா பெயிண்ட் பண்ணுவா. அன்னைக்கு நடந்த சண்டையில் மிரேனுக்கும் இப்போ பாய் ஃப்ரெண்ட் இல்லை. மிரேனும் ரொம்ப ஃப்ரீ லோன்லியாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அப்புறம் அந்த பார்ட்டி ஃபுல்லாக கேடி ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவளோட கண்ட்ரோலே இல்லாமல் இருப்பா. மிரேன் தான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பா. அப்புறம் ஈவினிங்கில் கேடி கேட் கூட போய் பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது கேட் சொல்லுவான், நீ ஏன் இன்னைக்கு இப்படி இருந்த, இது எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப பொசசிவாக இருந்ததுன்னு சொல்லுவான். கேடி சொல்லுவா, நான் வேணும்னே தான் பண்ணேன், ஏன்னா எனக்கு எவ்வளோ பொசசிவ் ஆச்சு தெரியுமா நீ இப்படிலாம் சொல்லும் போது அப்படின்னு சொல்லுவா. என்ன உன் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாலான்னு கேட்கும்போது கேட் சொல்லுவான், அவள் இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ நீ யாரை கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்பா.
அவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவான். நீ அப்போ எதுக்காக அங்கே போன அப்படின்னு கேட்கும்போது நான் அவகிட்ட பிரேக்கப் பண்ண போனேன்னு சொல்லுவான். ஏன்னா கேட்டுக்கு சின்ன வயசுலேருந்தே கேடி தான் ரொம்ப பிடிக்கும். அவள் பெருசாக இவன்கிட்ட இன்ட்ரெஸ்ட் காட்டினதே இல்லை. ஸோ அவள் இது ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் தான் நினச்சிட்டு தான் கொஞ்சம் மூவ் ஆன் ஆக ட்ரை பண்ணியிருப்பான். ஆனால் இந்த டைம் இவ இப்படி நடந்துக்குவான்னு சொல்லி அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் அவனுக்கு ரொம்ப கில்ட்டி ஆயிரும். நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு அதே கான்சியஸில் தான் அவன் இருந்திருப்பான். இப்போ அவன் தெளிவாக முடிவு எடுத்துருவான், எனக்கு நீ தான் வேணும், நான் அவகிட்ட பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இது அவளுக்கு ஞாபகம் வந்தோடனே கேட் கூட சண்டை போட்டதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு திருப்பி கேட் கூட போய் பேசுவான். எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, நீ எனக்காக என்ன பண்ண, நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம்னு சொல்லி, இனி நான் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ கேடனுக்கு ஃபுல் டவுட்டு ஜானி மேலே தான். ஸோ ஒரு ஜானியோட ரூமுக்கு போய் அவனுக்கே தெரியாமல் அவன் ஃபோன் எடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்பான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு வீடியோ இருக்கும். அதை ப்ளே பண்ணி பார்த்தா ஜானி செம்மையாக ஒரு பையனை போட்டு அடிச்சிட்டு இருப்பான். மூஞ்சியெல்லாம் ஃபுல்லாக ரத்தம் வர அளவுக்கு. அதை பார்த்து பயந்து வெளியே வரும்போது கரெக்டாக ஜானியோட அம்மா வந்துருவாங்க. ஃபோன் அப்படியே அவங்க கையில் கொடுத்துட்டா ஓடி வந்துருவா. எட்டி பார்க்கும்போது அவங்க அம்மா அழுதுகிட்டே ஜானியை பார்த்துட்டு இருப்பாங்க. இவ பயந்துட்டே வந்துருவா. ஜானி வந்து அவங்க கூட செம்மையாக சண்டை போடுவான். சண்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ கேடன் அப்படியே மயங்கி விழுந்துருவா. மயங்கி விழுந்தோடனே அவளுக்கு திருப்பியும் பழைய மெமரிஸ் வரும். திருப்பியும் அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துட்டு இருக்கும். அப்போ அவங்க அம்மாங்க மூணு பேருமே சொத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்க அப்பா வந்து நிறைய ரூல்ஸ் வச்சிருப்பாரு. அதில் என்னன்னா ஜானியோட அம்மா வந்து அந்த இந்தியனை அவரை மேரேஜ் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லி, ஸோ அவங்க வந்து அவங்க அவரோட பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க. அன்றைக்கி நைட்டு செம மழையாக இருக்கும். காலையில் நடந்த பிரச்சனையில் அதோட ஜானியோட அம்மா இப்படி பண்ணதில்ல ஜானியோட தம்பி அவன் பாட்டுக்கு தனியாக போட் எடுத்துட்டு கடலுக்கு போயிருப்பான். செம மழையில புயலாக அடிச்சிட்டு இருக்கும். ஜானியும் கேட்டும் அதை பார்த்துருவாங்க. ஸோ ரெண்டு பேரும் தனியாக போட் எடுத்துட்டு அவனை காப்பாற்ற போயிருப்பாங்க. ஜானியோட அம்மா ஒரு பக்கம் அழுதுட்டு இருப்பாங்க. எல்லாரும் ரொம்ப பதட்டமாயிருவாங்க. அப்புறம் ஒரு வழியாக ஜானியும் கேடும் சேர்ந்து அவனை காப்பாற்றி ரெண்டு பேரும் மூணு பேரும் சேஃபாக வீட்டுக்கு வந்துருவாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச கேட்டோட அங்குளும் வந்திருப்பாரு. வந்து அவனை சேஃபாக அங்கே விட்டுட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுவார். இந்த மெமரிஸோட கேடன் முழிச்சிருவா. கேட்டா அவன் பக்கத்துலேயே உட்காந்துருப்பான். உனக்கு ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் உன் கூடயே இருப்பேன். அடுத்து அவங்க எப்பவுமே சம்மரில் செலிப்ரேட் பண்ணுற எல்லோ டே லெமன்ஸ் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிருவாங்க. அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சி நிறைய லெமன் யாரை கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பவுமே ப்ரைஸ் இருக்குது. அந்த கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணுறப்போ அவளுக்கு அப்படியே லாஸ்ட் சம்மர் ஞாபகம் வரும். லாஸ்ட் சம்மர் அப்போ சின்க்ளர் சொல்லுவார், யாரெல்லாம் அதிகமான லெமன் கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஐலாண்டே நான் எழுதி வைக்க போகிறேன்னு சொல்லி. அதனால அவங்க அம்மாங்கெல்லாம் ரொம்ப தீவிரமாக எல்லா லெமனையும் கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. சின்க்ளர் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கேட்டோட அம்மாவையும் இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அவங்க அம்மா இதுவரையும் அந்த ஐலாண்டுக்கு வந்ததே இல்லை. கேட்டோ ரொம்ப ஹாப்பி ஆயிடுவான். ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும் அவனுக்கு. கேட்டோ அவங்க அம்மாவும் தனியாக போயிட்டு இருப்பாங்க. கேட் எந்த லெமனும் எடுக்கவே மாட்டான். எப்போவுமே அவனுக்கு அதை எடுக்கிறதுல விருப்பமே இல்லை. கேட் வந்து சின்க்ளரோட ரூமுக்கு போயிருக்கும் போது சின்க்ளர் வந்து லெமனை வந்து ஒளிச்சு வச்சிருப்பாரு அவரோட ட்ரால. அப்போ தான் கேட்டுக்கு தெரியும் இவருக்கு வந்து யாருக்குமே இந்த ஐலாண்டை கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை, அப்புறம் எதுக்கு இவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவன் ஒளிச்ச இடத்துலேருந்து அந்த லெமன் எடுத்துருவான். அவன் எடுத்துகிட்டு வரும்போது கரெக்டாக பார்த்தா மூணு லேயர்ஸும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க அந்த லெமன்ஸுக்காக. கேட் போய் செம்மையாக சத்தம் போட்டு, உங்கள் சின்க்ளர் பண்ணுற வேலையை பார்த்தீங்களா, யாருக்குமே அந்த ஓல்ட் மேனுக்கு இந்த லேண்டை கொடுக்கறதுக்கு விருப்பமே இல்லை, இந்த லெமனை அவர் அங்கே ஒளிச்சு வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் கேம் முடிஞ்ச கடைசியில் எல்லாரையும் லெமன் கொண்டு வர சொல்லுவார். சின்க்ளர் எல்லாத்தையும் எண்ணிட்டு இருக்கும்போது லயர்ஸ் வருவாங்க. கேடி, ஜானி, மெரென் மூணு பேரும் நாங்கள் எங்களுக்கு எந்த லைமுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கேட் கூட நிறைய லைம் எடுத்துகிட்டு வந்து எனக்கு இவ்வளோ கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாத்து முன்னாடி கொட்டுவான்.
அதில் அவர் ஒளிச்சு வச்ச லெமனும் இருக்கும். அதை பார்த்த உடனே அவர் சொல்லுவார், நீங்கள் ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டீங்க, அதனால இந்த ப்ரைஸ் யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவார். சொல்லிட்டு கேட்டுக்கு மட்டும் ஒரு ஆஃபர் இருக்குது, ஏன்னா கேட் இதை கண்டுபிடிச்சனாலன்னு சொல்லிட்டு கேட்டுக்கு வந்து எப்பவுமே வந்து எல்லார் மேலேயும் ஒரு கன்சர்ன் இருக்கும். ரெஃப்யூஜி மேலே நிறைய அக்கறைப்படுவான், நிறைய புக்ஸ் படிப்பான். அதனால நியூயார்க்கில் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் இருக்குது, அதில் நான் உன்னை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவான். எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாயிருவாங்க. அவன் ஒரு வேளை அந்த ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராமில் செலக்ட் ஆகிட்டான்னா இனி டூ இயர்ஸ்க்கு அவன் இங்கே வர முடியாது. அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இது. கேடன் சொல்லுவான், நீ கண்டிப்பாக அட்டன் பண்ணணும், நீ வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணு, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி கேடன் அவளை அமுச்சு வச்சிருவான். கேட்டும் அவங்க அம்மாவும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் ப்ரெசென்ட்டை காட்டுவாங்க. ஜானி வந்து கேடி கிட்ட சாரி சொல்லுவான். உனக்கு நடந்து எதுக்குமே நான் காரணம் இல்லை கேடி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நம்ம எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அந்த சுச்சுவேஷனில் எப்படி பிஹேவ் பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்ககிட்ட கத்திட்டேன், சாரி கேடி அப்படின்னு சொல்லிடுவான். உடனே இவங்க நாலு பேர் பேச்சப் ஆயிடுவாங்க. அப்புறம் கேடி கேட் கிட்ட கேட்பா, நீ எப்படி இந்த சம்மர் இங்கே வந்த, நீ நீ ஸ்காலர்ஷிப்பில் செலக்ட் ஆகலையா அப்படின்னு கேட்பான். கேட் சொல்லுவான், நான் அந்த ப்ரோக்ராமுக்கு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன்னு கேட்பான். ஏன்னு கேட்டால் சிங்க்லரோட பிளான் தான் இது. அவன் வந்து கேட்டு அவன் கேடியை விட்டு தள்ளி இருக்கணும், அவன் கேடி கூட ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேணும்னே பிளான் பண்ணி தான் அமைச்சிருப்பான். இந்த பிளான் தெரிஞ்சோடனே அவன் வேண்டாம்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்திருப்பான். அவன் ரிட்டன் வரப்போ வந்து அவன் போட் ஏறலான்னு வரப்போ எந்த போட்டும் வந்து ஐலாண்டுக்கு போகாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஐலாண்டில் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால ஹெலிகாப்டர் போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. கேட் ரொம்ப பயந்துருவான். அப்புறம் என்னாச்சுன்னு கேட்கும்போது கேட் அதுக்கு மேலே சொல்ல மாட்டான். உடனே உடனே கேடி சொல்லுவான், நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம், நான் வந்து நானே தேடுறேன், நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவாங்க. ஏன்னா அந்த ஐலாண்டில் ஃபுல்லாக வைஃபையே கிடைக்காது. அதனால் வெளியே வந்து வைஃபைல வந்து அன்றைக்கி என்ன இன்சிடென்ட் இருந்ததுன்னு சர்ச் பண்ணியிருப்பா. அவளுக்கு என்னென்னமோனே அவள் வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாள். கேட் போனதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் தான் இருந்திருப்பாங்க. இவளுக்கு ரொம்ப சோகமாக இருக்கும். அவன் போனதை நினச்சி எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது, எங்கே அவன் வந்துட மாட்டானான்னு இனி ஒரு பக்கம் ஏக்கமாகவும் இருக்குன்னு சொல்லி மிரண்டியும் ஜானிட்டையும் புலம்பிட்டு இருப்பாள். அப்புறம் சின்க்ளர் வந்து எல்லாத்தையும் டின்னருக்காக கூப்பிட்டுருப்பாரு. இவங்க மதர்ஸ் மூணு பேரும் இவங்க மூணு பேர்த்தையும் வந்து ரொம்ப நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் சின்க்ளர் வந்து நமக்காக ப்ராப்பர்ட்டி தருவாருன்னு சொல்லி, அதனால ரொம்ப நல்லா நடந்துக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் டைனிங்கில் இருப்பாங்க. எல்லாரும் இவங்க ஆறு பேரும் வந்து சிங்க்லரோட சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ சிங்க்லர் கேட்பாரு, என்னோட சின்ன கிராண்ட் சைல்ட்லாம் எங்கேன்னு கேட்கும்போது இவங்க சொல்லுவாங்க, வேற ஒரு பக்கம் அமுச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. எப்படி ஒரு ஆள் கூட துணை இல்லாமல் எப்படி அமுச்சு வச்சிங்கன்னு சொல்லி சிங்க்லர் அவங்கள திட்டிகிட்டே இருக்கும், திட்டிகிட்டே சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அந்த ஃபுட் எல்லாமே லெமனில் செஞ்ச ஃபுட். டேஸ்ட் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஆனால் அதை வந்து வெளியே காட்டாமல் சாப்பிடணும், அதுதான் அவங்களோட ரூல்ஸ். அந்த அவங்க அம்மாங்க மூணு பேரும் மாற்றி மாற்றி அவங்க ரெண்டு மூணு பேரும் செஞ்ச தப்பை ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் மா சொத்து வந்து நமக்காக வரும்னு சொல்லிட்டு. இதில் கடுப்பாகி எல்லாரும் எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனால் கேடி சிங்க்லரோட போய் சண்டை போடுவா. அவர் கூட பேசிகிட்டே நடந்து போயிட்டு இருக்கும்போது, உங்களால தானே அவங்க ஜானியோட அம்மாவும் அங்கிளும் பிரேக்கப் பண்ணாங்க, நீ உங்களுக்கு வந்து இங்கே நம்ம மட்டும்தான் இருக்கணும், இந்தியன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பு நினைக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, அதனால தான் கேட்டையும் இங்கேருந்து அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்துவா. ரெண்டு பேரும் சண்டை போட்டே நடந்துட்டு இருக்கும்போது சின்க்ளர் வந்து க கால் தடுக்கி கீழே விழுந்துருவார். மண்டையில் அடிபட்டுரும், நிறைய ரத்தம் போயிட்டு இருக்கும்.
அன்றைக்கி அங்கேருந்து வந்த ஹெலிகாப்டர் வந்து சின்க்ளருக்காக தான், அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக தான் அந்த ஹெலிகாப்டர் வந்திருக்கும். அவரோட எல்லா சிஸ்டர்ஸும் அவரும் போனதுக்கப்புறமா எல்லா ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே போயிடுவாங்க. இன் மூணு லேயர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அப்புறம் சம்மர் செவன்டீனில் சின்க்ளர் வந்து கேடியை கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலான்னு சொல்லுவார். கேடியும் சரின்னு கிளம்பி போவா. அவங்க ரெண்டு பேரும் ஒரு கிளினிக்கு போவாங்க. கேடி உடனே இதுக்கு தான் என்னை கூப்பிட்டு வந்தீங்களா, எனக்கு ஒன்றும் ட்ரீட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாள். உடனே சின்க்ளர் சொல்லுவார், இது உனக்கு இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாரு. அப்போ தான் அவளுக்கு ரீகால் பண்ணும்போது ஒரு வேளை அன்றைக்கி ஆக்சிடென்ட் ஆனனால தான் கிராணி செக்அப் பண்ண வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. டாக்டரை பார்த்துட்டு ரெண்டு பேரும் திருப்பியும் ஐலாண்டுக்கு வந்துடுவாங்க. சின்க்ளர் வந்து எல்லா ப்ரைடையும் வந்து கேடிக்கு கொடுக்குறதுக்கு டிசைட் பண்ணியிருப்பாரு. ஏன்னா கேடி தான் அவரோட ஃபர்ஸ்ட் கிராண்ட் சில்ட்ரன்னால. கேடி பீச்சில் இருப்பாள். அப்போது சம்மர் செவன்டீனில் நடந்த எல்லாம் திருப்பி ஞாபகம் வர ஆரம்பிக்கும். கேடி, ஜானி, மெரன் அப்புறம் கேட் நாலு பேரும் பீச்சில் இருப்பாங்க. திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வரப்போ அன்றைக்கி எல்லோரும் சின்க்ளருக்கு அடிபட்டனால ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. இவங்க நாலு பேர் மட்டும்தான் ஐலாண்டில் இருப்பாங்க. ஐலாண்ட்லேருந்து அவங்க அம்மா சின்க்ளர் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது சொல்லியிருப்பாங்க, வில் எழுதி வச்சிருக்காரு, அதை படிச்சுப்பாரு, அதில் நமக்கு சொத்து கம்மியாக இருக்குது, ஏதாவது ஒன்று இதாக தெரிஞ்சிச்சுன்னா அதை எரிச்சிருன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இவங்க நாலு பேர் பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது இந்த மொத்த ஐலாண்ட்லேயே நம்ம தான் இருக்கோம், நம்ம என்ன பண்ணாலும் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டே உள்ளே வருவாங்க. அவங்க வீடு ஃபுல்லாக அலங்கோலமாக இருக்கும். எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு விளையாடிட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் நடுவுலையே போய் இவ அந்த வில் எடுத்து படிச்சு பார்ப்பா. அவங்க மூணு பேத்துக்கு தெரியாமல் ஒளிச்சு வச்சிருவா. க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது சோகேஷில் இருக்க பொம்மையை வந்து மெரேன் தள்ளி விட்டுருவா. ஐயோ இது வந்து கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது கேடி சொல்லுவா, நம்ம ஏன் இது எல்லாத்தையும் விட்டு வைக்கணும், நம்ம இதை எல்லாத்தையுமே டிஸ்ட்ராய் பண்ணிடலாம்னு சொல்லுவா. எல்லாரும் ஷாக்கிங்காக பார்ப்பாங்க. அப்புறம் கேடி அந்த வில்லை பற்றி சொல்லுவா. சின்க்ளர் இதில் யாருக்குமே ஒழுங்கான பங்கு எழுதவே இல்லை, எழுதியிருக்கவங்களுக்கும் வந்து ஜானியோட அம்மா வந்து அந்த இந்தியனை மேரேஜ் பண்ணக்கூடாது, அப்புறம் எங்கள் அம்மா யாரையும் மேரேஜ் பண்ணிக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ரூல்ஸோடு எழுதியிருக்காங்க. அவங்க அவங்க பொண்ணுங்களை அவங்க லைஃப்பையும் வாழ விட மாட்டேங்கிறாரு, அவரும் நல்ல லைஃப்பை கொடுக்கல அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த இடத்தையே மாற்றுவோம், இங்கே இருக்கிற எல்லா வைபையும் மாற்றிடுவோம், நல்ல வைபாக நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாலு பேர் பேசி முடிவெடுப்பாங்க. இந்த வீட்டை ஃபுல்லாக எரிச்சிடலாம்னு சொல்லி டிசைட் பண்ணுவாங்க. திருப்பி கேடி ப்ரெசென்ட்டுக்கு வந்துடுவா. எல்லாத்துக்கிட்டையும் பேசி சிரிச்சிட்டு இருப்பான். அப்போ நம்மளால தான் இந்த வீடெல்லாம் மாறி இருக்கா, நம்ம எரிச்சனால தான் இப்போ இந்த வீடு ஃபுல்லாக மாறி இருக்கா, நம்ம எல்லாத்தையும் மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள். அங்கே சின்க்ளர் வருவார். இவ இவரை கூப் இவகிட்ட பேசணும்னு சொல்லி இவளை கூப்பிடுவார். இவளை போய் பேசும்போது அவங்க கிரானியோட பேர்ல் செயினை கொடுப்பாங்க. அதை அவள் வாங்கிட்டு இது எதுக்கு எனக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்கும்போது கிரா சின்க்ளர் சொல்லுவார், நீ தான் இனி எல்லாமா இருக்க போகிற, நாளைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் இருக்குது, நீ தான் அதில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுவார். அவள் அந்த பேர்ல் செயினை கையில் வச்சிருக்கும் போது அவள் ஆக்சிடென்ட் ஆன இமேஜ் ஞாபகம் வரும்போது எப்போவுமே அவள் கடலில் அவள் கையில் அந்த பேர்ல் செயின் இருந்தது அவளுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம எதையோ மிஸ் பண்ணுறோம், எதையோ மறக்கிறோம் மறக்கிறோம்னு சொல்லி அதை கையில் வச்சுட்டு அவளுக்கு அப்படியே ஃபுல்லாக எல்லாமே தெரிய வரும். திருப்பி சம்மர் சிக்ஸ்டீன் எல்லாம் ஞாபகம் வரும். அவங்க டிசைட் பண்ணியிருப்பாங்க அந்த வீட்டை கொளுத்திடலாம்னு சொல்லி. கேட்டை வந்து போட்டில் போய் ரெடியாக இருக்க சொல்லுவாங்க. ஜானி ஒரு பிளேஸ்க்கும், மெரேன் ஒரு பிளேஸ்க்கும், அப்புறமா கேடன் ஒரு பிளேஸ்க்கும் போய் தீ வச்சுட்டு கரெக்டாக ஷார்ப் டுவெல் ஓ கிளாக் எல்லாரும் ஓடி வந்து போட்டில் ஏறிடணும். அதான் அவங்க பிளான். கேடி வந்து ஃபுல்லாக பெட்ரோல்லாம் ஊற்றிட்டு தீ பத்திரக்கு லைட்டர்லாம் ஆன் பண்ணி பற்றிட்டு வந்துடுவா. மெரேன் வந்து அவள் ரூமில் போய் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்கும்போது அவள் வரைஞ்ச ஒரு பெயிண்டிங் இருக்கும். அவங்க அம்மா கூட சண்டை போட்டப்போ அவங்க அம்மா அந்த பெயிண்டிங்கை உடச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தா அதை சரி பண்ணி வச்சிருப்பாங்க. அதை பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும்போது ட பெல் அடிச்சிரும். உடனே அவள் பற்றிட்டு அந்த பெயிண்டிங்கை மட்டும் வெளியே தூக்கி போட்டு இவ வெளியே ஓடி வந்துடுவா.
அடுத்து ஜானியும் அதே மாதிரி அங்கே நின்று எல்லாத்தையும் ஃபீல் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா எரிச்சிட்டு அவனும் வெளியே ஓடி வருவான். கேடி அங்கேருந்து எல்லாத்தையும் ஃபயர் பண்ணிட்டு வெளியே வரப்போ டாக் குலைக்கிற சத்தம் கேட்கும். ஏன்னா இவங்க டாக்ஸை வந்து உள்ளே கட்டி போட்டிருப்பாங்க. பார்த்தா இவ தீ பத்திடுவா. அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லிட்டு உள்ளே போய் டோரை திறக்க ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுவா. ஆனால் முடியாது. தீ ரொம்ப ஃபுல்லாக பரவிடும். உடனே அவள் வெளியே ஓடி வந்துடுவா. அவள் வீட்டிலேருந்து பீச்சை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கும்போது அந்த போட்டில் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. கேட், மிரைன், ஜானின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அவள் அப்படியே ஷாக்கில் திரும்பி பார்த்துட்டு கத்திட்டு இருக்கும்போது வீடு அப்படியே பர்ஸ்ட் ஆகிடும். இவள் அப்படியே கடலுக்குள்ளே விழுந்துருவா. இப்போ தான் நமக்கு பிக்கஸ்ட் ட்விஸ்டே ரிவீல் ஆகும். அந்த ஆக்சிடென்ட்டில் ஜானி, கேட், மிரைன் மூணு பேருமே இறந்துருப்பாங்க. கேடி மட்டும்தான் தப்பிச்சிருப்பா. சம்மர் செவன்டீனில் இவ கூட ட்ராவல் பண்ண இவங்க மூணு பேருமே இவளோட இமேஜினேஷன் மட்டும்தான். அவள் ரொம்ப டிப்ரெஸ் ஆகி அழு அழுன்னு அழுவா. அவங்க அம்மா வந்து அவளை உள்ள கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நிறைய தடவை அவங்க அம்மா கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டிருப்பா. அவங்க அம்மாவும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவள் பிரெயின் அதை அக்செப்ட் பண்ணிக்காம எல்லாத்தையும் திருப்பியும் மறக்க வச்சுட்டே இருந்திருக்கும். இப்போ எல்லா